Audio Jungle.
Thirukkadaiyur அருகே திருமெய்ஞானம் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் மற்றும் அமிர்தவள்ளி தாயார் சமேத அமிர்த நாராயண பெருமாள் கோவிலிலும் திருமணம், சதாபிஷேகம் உள்ளிட்ட சுப விழாக்களை நடத்த அனுமதி வழங்கக் கோரி கிராம மக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் மயானம் எனப்படும் திருமெய்ஞானம் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. அறநிலைத்துறைக்கு சொந்தமான இக்கோவில் சிவபெருமான் பிரம்மதேவனை எரித்து சாம்பலாக்கிய போது அவரை உயிர்ப்பிக்க வேண்டி தேவர்கள் இங்கு வந்து தவம் செய்ததன் பலனாக சிவபெருமான் பிரம்மதேவருக்கு சிவஞானத்தை போதித்து மீண்டும் படைக்கும் தொழிலை அருளிய தலமாகும். இதனால் இந்த தலம் திருமெய்ஞானம் என பெயர் பெற்றது. இதேபோல் திருக்கடையூர் அமிர்தவள்ளி தாயார் சமேத அமிர்த நாராயண பெருமாள் திருக்கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. இக்கோவிலில் வழிபட அமிர்த சக்திகள் மானுடத்தை சூழ்ந்து நின்று வளம் பெற வைக்கும், எப்போதும் ஆனந்தப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். எல்லோருக்கும் அமிர்தமான வாழ்க்கையை வழங்குவதையே குறிக்கோளாக கொண்டவர் அமிர நாராயண பெருமாள் என புராண வரலாறுகள் கூறுகிறது. இவ்வளவு சிறப்புமிக்க இக்கோவிலில் திருமணம், உக்ரராத சாந்தி, சஷ்டிய பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் ஆகிய விழாக்களை நடத்திட இந்து சமய அறநிலைத்துறை அனுமதி வழங்க ஆவணம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி திருமெய்ஞானம் மற்றும் திருக்கடையூர் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் மனு அளித்தனர். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் தினந்தோறும் நடைபெற்று வரும் அறுபது, எழுபது, எண்பது வயது பூர்த்தியடைந்தவர்களுக்கு நடைபெறும் திருமணங்களுக்கு கார்ப்பரேட் நிறுவனம் போன்று அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள அப்பகுதி மக்கள், ஏழை எளிய மக்கள் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் திருமணம் செய்து கொள்ள முடியாத நிலை உள்ளதால் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு சிறப்புகளுடைய திருமெய்ஞானம் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் மற்றும் திருக்கடையூர் அமிர்தவள்ளி தாயார் சமேத அமிர்த நாராயண பெருமாள் திருக்கோவில் திருமண நிகழ்வுகளை நடத்த அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்துல அறுபது எழுபது எண்பது போன்ற வைபவங்கள் நடப்பது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அதற்கான இன்றைக்கு நிகழ்ச்சிக்கான கட்டணத்தை இன்னைக்கு அந்த நிர்வாகத்தை செய்யக்கூடிய தருமபுர ஆதீனம் ஒரு கார்பரேட் கம்பெனியை போல லாப நோக்கோடு செயல்பட தொடங்கி விட்டார்கள். முன்னூறு ரூபாய் இருந்த கட்டணத்தை இருபத்தி ரெண்டாயிரம் வரை உயர்த்தி இருக்கிறார்கள். இதனால ஏழை எளிய கடகோடி பக்தர்களால் அதை சென்றடைய முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆதீனத்தினை அரசே ஏற்று நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே திரு தேவஸ்தானம் அமிர்தகடேஸ்வரர் தேவஸ்தானம் அரசு கட்டுப்பாட்டில் வர வேண்டும். அடுத்ததாக அமிர்தநாராயண பெருமாள் திருக்கோயில் திருக்கடையூர் தேவஸ்தானத்துக்கு அருகாமையிலே இருக்கிறது. அது அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்த கோயிலிலையும் அந்த நிகழ்ச்சிகளை நடத்த அரசு அனுமதிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, புகழ்பெற்ற பிரம்மபுரீஸ்வரர் கோயில் திருமஞ்ஞானம் மயானம் என்று சொல்லக்கூடிய அருகாமை அங்கிருந்துதான் தேவஸ்தானத்துக்கான புனித நீர் அபிஷேகம் செய்வதற்கான இன்றளவும் கூட அந்த அசுபதி தீர்த்தம் கொண்டு வரப்படுகிறது. அந்த ஆலயத்திலும் அரசு கட்டுப்பாட்டில் இருப்பதால் அந்த ஆலயத்திலும் இந்த நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அந்த வைபவங்களையும் ஹோமங்களையும் செய்வதற்கும் அரசு அனுமதி தர வேண்டும். அப்பொழுதுதான் கடகோடி பக்தர்கள், ஏழை எளியவர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள். இதை அரசு ஏற்று நடத்துவதற்கு அரசு நிறுவனமாக அதை ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்பெஷல் தனி அதிகாரி போட்டு நிறுத்துவதற்கும் அந்த கார்பரேட் நிறுவனம் போல செயல்படக்கூடிய ஆதீனத்தை மாற்றி அமைத்து அரசை நடத்துவதற்கு ஆவணம் செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.